ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை இசையால் இறைவனை பெறலாமே. இறைவனை அடைவதற்கு, இறைவனை காண்பதற்கு இசை மிகப்பெரிய துணையா இருக்கு. இசை அறிஞர்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பேசிக்கல் நாலேஜ், மத்தியமாவதின்னா என்ன, சங்கராபரணம்னா என்ன, தோடி எப்படி இருக்கும், பைரவி எப்படி இருக்கும், முகாரி எப்படி இருக்கும், அப்படி தெரிஞ்சா போகிறோம். ஒரு அந்த சாயல் புரிஞ்சுன்னா கூட போகிறோம். நல்ல கண்டம் இருக்கணும், சரீரமும் நன்னா இருக்கணும், சாரீரமும் நன்னா இருக்கணும். அதெல்லாம் ஒரு கொடுப்பினை, அதெல்லாம் ஒரு பூர்வ புண்ணியம், அதெல்லாம் ஒரு தபஸ். இதை நினச்சி நான் ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். பெரிய பெரிய வித்வான்கள் கூட இந்த வீதி பஜனைக்கு வருவா. இப்பெல்லாம் பார்த்தோம்னா யூடியூப்ல பெரிய பெரிய பிரபல வித்வான்கள்லாம் சர்வசாதாரணமாக மார்கழி மாசத்துல அக்ரஹார வீதியில அவ ஹார்மோனியம் தபேலாவோட டோலக்கியெல்லாம் வாசிச்சுண்டு நிறைய ஜனங்களெல்லாம் கூட்டமாக வந்து கோரஸ் பாடின்னு இருக்க, அந்த கோரஸாக அவ பாடுறதுனுடைய ஆனந்தம், அந்த தாழ கட்டு, அவ பஜனை, அவளுடைய அந்த போலோ பாண்டுரங்க விட்டலேன்னு சொல்லி குதிக்கிறது எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கு. இசையால் இறைவனை பெறலாம். பஜனை ரொம்ப முக்கியம். ஹரேர் நாமைவ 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 மம ஜீவனம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிரன்யதான்னு ஒரு ஸ்லோகம். கலௌ சங்கீர்த்திய கேசவம், இந்த கலியுகத்துல சங்கீர்த்திய கேசவம், கேசவனை பாடுங்கள்னா அதைத்தான் ஆண்டாள் சொன்னா, கேசவனை பாடவும் கெட்டே கிடத்தியோ அப்படின்னா. அதிகாலையில எழுந்து, ரொம்ப இருட்டில் இல்லைன்னாலும் ஒரு ஆறு மணிக்காவது எழுந்து அந்த பஜனையில கலக்கணும். நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல நடந்துட்டு இருந்ததானே அற்புதமான அந்த பஜனையில நான் கலந்துக்கிற பாக்கியம் கிடைச்சது. அந்த பஜனையினுடைய மகத்துவத்தை சொல்லணும், பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். லஜ்ஜை என்ன விட்டு கெஜ்ஜை என்ன கட்டுன்னார் புரந்தரதாசர். அந்த லஜ்ஜையை விட்டுடணும், வெக்கத்தை விட்டுடணுங்கிறார். எதுக்கு நீ யாரை பார்த்து வெக்கப்படணும்? வெக்கப்படாதே, நன்னா பஜனை பண்ணு.
அந்த பஜனையை பண்ணி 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 ஆனந்தத்தினுடைய உச்சிக்கே நீ போயிடணும்னார். தன்னை மறத்தல் இசையில கிடைக்கும் சுவாமி, இசையில பஜனையில கிடைக்கும். அவர் தன்னை மறந்து பாடுறாருங்கிறா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சரீரத்தை மறந்துட்டார். இந்த உடம்போட நினைப்பு இருக்கிற வரையிலும் காம குரோத லோப மோகமதம் ஆசதியா சமஸ்த கர்வா அபிமானைஹி அகங்காராதி மமகாரயதி சகல துர்க்குணங்களும் வந்துடும். அந்த சகல துர்க்குணங்களும் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஹரிகதா சிரவணமாடோ அப்படின்னார் தசர்வாள் சொல்றச்சே. ஹரிகதா சிரவணமாடோ. ஜெகநாததாசர் சொன்னார், சிரவணமன கானந்த வீவது பவதுக்ககள ஜனித பவதுக்ககள களைவது. செல்வத்துச் செல்வம் செவிச்செல்வம்னார் வள்ளுவர். இன்னொருத்தர் பாடுறார், உபன்யாசம் பண்றார், அதை நாம கேட்கிறோம்னா அதனுடைய ஆனந்தமே தனி சுவாமி. பாப பரிகாரம், வாக் சுத்தி ஆறது, சரீர சுத்தி ஆறது, ஆத்ம சுத்தி ஆறுது. ஆணவமலம், கண்மமலம், மாயாமலம்ங்கிற மூணு மலமும் போயிடும். நம்ம உடம்பு பரிசுத்தமாயிடுறது, மனசு பரிசுத்தமாயிடுறது, ஆத்ம சுத்தியானது கிடைக்கிறது. எதுல அப்படின்னு கேட்டா சிரவண பக்தி, கேள்வி ஞானம் பா தமிழ்ல. கேள்வி ஞானம். எதை கேட்கணும்? பகவன் நாமாவை கேட்கணும். எதையோ ஜோக்கு, அரசியல் கமெண்ட்ஸ் இதெல்லாம் கேட்கப்படாது. அது சொல்லவும் படாது, கேட்கவும் படாது. ஏன்னா எதை கேட்கணும்னா பகவன் நாமாவை கேட்கணும், பகவன் நாமாவை சொல்லணும். இது ரொம்ப சுலபமான வழி என்னன்னா ஹரிபஜனை, பாண்டுரங்க பஜனை. விட்டல விட்டல பாண்டுரங்க, விட்டல விட்டல பாண்டுரங்க ஒரு நூறு வாட்டி சொன்னா அந்த சபையே ஆடுறது. அந்த காலத்துல எம் எஸ் அம்மா பஜன ரூபத்துல தான் கச்சேரி நிறைய பண்ணுவா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. அவ சொன்னா இவ கேட்கிறவாளுக்கு புரியற மாதிரி பாடினான். இப்போ இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது யாரு? சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத். எவ்வளோ பெரிய வித்வம்சனி, ஒரு நாளைக்கு எத்தனை கொடுக்கறா, அதையெல்லாம் விட்டுட்டு வீதி பஜனைக்கு வந்து க்ஷேத்திர பஜனை, எந்தெந்த ஊர் போகிறாளோ அங்கே இருக்கிற மகாபக்தாளை எல்லாம் ஒன்றா சேர்த்துண்டு சப்பளா கட்டை கையில் பிடிக்கிற அந்த கட்டைக்கு சப்பலான்னு பேர். அந்த சப்பளா கட்டையை வச்சுண்டு ஹார்மோனியம் மிருதங்கமெல்லாம் வாசிக்க, ஜால்ராலாம் வாசிக்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கிற பாட்டு. ஏன்னா கூட சேர்ந்து வர்ற பக்தர்களும் சேர்ந்து பாடணுமே. அபங்கம், கன்னட கிருதிகள், தெலுங்கு கீர்த்தனைகள், தமிழ் பாடல்கள் எல்லாத்தையும் சொல்றோம்.
மகாகவி பாரதி இசையோடு எத்தனையோ பாட்டலை பாடியிருக்க. அதனாலே நாம் நிறைய பாடல் படி மனப்பாடம் பண்ணணும். இல்லைன்னா புஸ்தகத்தை வச்சுட்டாவது பார்த்து பார்த்து சொல்லலாம். நமக்கு ராகம் வரலைன்னாலும் சராகமாக பாட வந்தால் போதும். எனக்கு ராகம் தெரியாது, மியூசிக் தெரியாது, பேசிக் தெரியாது, இன்ஸ்ட்ருமெண்ட் தெரியாது, தாளக்கட்டு தெரியாது, ஒன்றும் தெரிய வேண்டாம். பக்தி ஒன்று தெரிஞ்சால் போகிறோம். நீங்கள் ஒரு வருஷம் பல பஜனைக்கு போயிட்டு வாங்க, அடுத்த வருஷம் நீங்கள் தான் பெரிய பாடகர். நான் அப்படி தான் ஆயிட்டேன். நான் எந்த மியூசிக்கும் கற்றுக்கலை. குழந்தையிலிருந்து நிறைய வீதி பஜனைக்கு போகிறது, விநாயகர் கோவில் பஜனைக்கு போகிறது, வயிற்று பழப்புக்காக ஊர் ஊராக சுற்றுற இடத்துல நடக்கிற பஜனைகளில் கலக்கிறது, பெரிய பெரிய வித்வான்களுடைய பஜனைகளை எல்லாம் கேட்டுட்டே இருக்கிறது, ஓய்வு நேரத்தில் யூடியூப்பில் நல்ல சங்கீத கச்சேரியை போட்டுட்டு இயர்ஃபோன் போட்டுட்டு கேட்டுன்னு இருக்கிறது, சதா பகவானை பற்றியே கேட்டுன்னு இருக்கிறதுனாலே நமக்கு அது உள்ள ஊற்று தானா வரும். ஸ்வரூபத்தில் ஞானம் இருக்கு. ஞானம்ங்கிறது வெளியிலிருந்து வர்றதில்லை சுவாமி. ஞானம்ங்கிறது எல்லா ஆத்மாக்களுக்கும் உள்ளேயே இருக்கு. அது அஜ்ஞானம்ங்கிற திரை மூடி இருக்கு. அந்த அஞ்ஞான திரையை விளக்கிறது தான் நமக்கு வேலை. அதுக்கு ஒரு குருநாதர் கிடைச்சா போதும். குருவின் தயவால் அஞ்ஞான திரை கிழிக்கப்பட்டால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மானந்த ஸ்வரூப ஞானம் தானா வெளியே வந்துடும். You will be interest. Are you interest? You will be interest. You got a interest. நீ உண்மையான கட்டு அந்த சரணாகதியோட ஒரு இன்வால்மெண்ட், டோட்டல் சரண்டரா அதை நீ பண்ணினியே ஆனால் உனக்கு கண்டிப்பாக அதனுடைய பெனிஃபிட் வந்துடுதுங்கிறது தான் அந்த வாசகத்தினுடைய அர்த்தமாக இருக்குது. அதில் எல்லாரும் உங்களை மறந்து வெக்கத்தை விட்டுட்டு நாலு பேர் பார்க்கறாளேன்னெல்லாம் நினைக்காம பகவானை தான் ஸ்தோத்திரம் பண்ணுறோம். பகவான் கேட்கிறான், நான் என்ன ராகமாக பாடினா என்ன, சராகமாக பாடினா என்ன, பகவான் என் பாட்டை கேட்டுன்னு இருக்கான், அதனால் நான் பாடுறேன்னு நீங்கள் சொல்லி பாடினேன்னா பக்தியும் வந்துடும், பஜனையும் வந்துடும், நல்ல இசை ஞானமும் வந்துடும். அந்த இசை ஞானத்தில் எல்லா அருளையும் பெறலாம் சுவாமி. ஷியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர், தியாகையர், புரந்தரதாசர், விஜயதாசர், கனகதாசர், மோகன்னதாசர், ஜெகநாததாசர், இன்னும் இங்கே தமிழில் ஆழ்வாராதிகள், தேவாரம் திருவாசகம் பாடின சமயக்குறவர்கள் எல்லாம் பாடலா பாடி வச்சது நோக்கம் என்ன தெரியுமா? இல்லக விளக்கது இருள் கெடுப்பதுன்னு சொன்ன மாதிரி நல்லக விளக்கு நமச்சிவாயமேன்னு பாடினார். எல்லாம் பாடினார்.
பாடி பறிகொண்டு யாம் பெறும் சன்மானம் அப்படின்னா பாடுறதுனால சன்மானம் கிடைக்கும் சுவாமி. இக இகதல்லி சுகமும் உண்டு, பரதல்லி மோட்சம் உண்டு. இந்த இகலோகத்தினுடைய எல்லா சுகமும் கிடைக்கும், பரலோகம்ங்கிறதான மோட்சமும் கிடைக்கும். மீண்டும் பிறவி இல்லை. பஜனை பண்றவாளுக்கு மீண்டும் பிறவியே கிடையாது. எல்லாரும் கூட்டு பஜனை பண்ணுங்கோ, இல்லை நீங்க பாடி மற்றவா கேட்கட்டும். கூட்டு பிரார்த்தனையில ரொம்ப சக்தி ஜாஸ்தி, பஜனை ரொம்ப விசேஷம். இசையால் இறைவனை பெறலாம், இசையால் இறைவனை பெறலாம். இறைவனை அடைவதற்கு இசை மிகச் சுலபமாக வழியா இருக்கு. பல்லாண்டு வாழ்க்கை. நாளையிலிருந்து பாட ஆரம்பிச்சுடுங்கோ, வெக்கமே பட வேண்டாம், பாடுங்கோ, நன்னா பாடுங்கோ. பகுளா பகுளா ராகான்னு ஒரு பழமொழி கன்னடத்தில், சொல்ல சொல்ல ராகம் வந்துடும் சுவாமி. ராகம் இல்லையேன்னு கவலை பண்ணலாம், வெக்கத்தை விட்டுட்டு கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கோ. To be practice only. அபியாசேன து கௌந்தேயா வைராக்கியேன கிருஹியதேன்னு சொல்லியிருக்கா. அபியாசம் பண்ணினா வந்துடும், வரட்டும். இசையால் இறைவனை பெறலாம், இசையால் இறைவனை பெறலாம், இறைவனை அடையலாம். இறைவனே நேரில் வந்துடுவான். நன்றி, நமஸ்காரம்.